ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்னைக்கு ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நாளைக்கு வந்து பஞ்சமி ஆரம்பமாகுது. அதனால் இன்னையோட வந்து முடியுது, சரிங்களா? ஏழு மணி வரைக்கும் தான் டைம் இருக்குது. அதற்கு முன்னாடி வர பெயர்கள் மட்டுமே நம்மளால் எடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் என்ன, இதோட ப்ரொசீஜர் என்னங்கிறது தெளிவாக தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க உங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? அப்படி இல்லைனாலுமே இந்த வீடியோவில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் கொடுத்துக்கலாம். என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் இது கொடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பதிவு. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு ஆஷாட பஞ்சமி. ஆஷாட பஞ்சமிங்கிறது நார்மலான பஞ்சமியை விட ஒரு நூறு மடங்கு பலனை தர தரக்கூடியது ஆஷாட பஞ்சமி. ஸோ இந்த ஆஷாட பஞ்சமியில் முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சே ஆகணும். செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் ஒரு பல மாற்றங்களை கொடுப்பாங்க. அப்படி அந்த விஷயம் என்னங்கிறது பார்த்துடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? போன தாட்டி பொண்ணுக்காக நவமூலிகை yagam கொடுத்துருந்தோம், நல்லா படிக்கிறதுக்காக. டென்த்தில் அதேமாதிரி எயிட்டி ஒன் பர்சன்ட் சிஸ்டர். அதனால் இப்போது லெவன்த்துக்கும் இப்போது படிக்கிறதுக்காக நவமூலிகை yagam கொடுக்கலான்னு இப்போ கொடுத்துருந்தோம். உங்களுக்கும் வாராகி அம்மாவுக்கும் நன்றி சிஸ்டர்.
நன்றி சகோதரி, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கல்வியில் உங்கள் பொண்ணு மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வராகி கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்புறம் வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க ஆஷாட நவராத்திரி ஆரம்பிச்சிருக்கு இல்லைங்களா? இந்த ஆஷாட நவராத்திரியில் அவங்க வீட்டில் வராகி அன்னையை செம சூப்பராக ஒரு டிராயிங் பண்ணி வரைஞ்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே அம்மாவை கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிது. உங்ககிட்ட காமிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பியிருந்தாங்க. அது எப்படி இருக்குங்கிறத இப்போ நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் அது சாமி ஷெல்ஃப் வச்சுருக்காங்க. அதில் சாமி படமெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். கீழே வந்துட்டு அவங்க வீட்டு தரையில் வராகி அன்னையை அப்படியே ஒரு கோலமாக வரைஞ்சி கலர்லாம் கொடுத்து அப்படியே அம்மா அவங்க வீட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்த மாதிரி இருக்குது அதை பார்க்கும்போது. இது வந்து அந்த சிஸ்டர் வந்து நானே வரைஞ்சது சிஸ்டர் என் கையால், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், நம்ம சிஸ்டர்ஸ்க்கும் காமிங்கன்னு அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப பிடிச்சது எனக்கு. நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த வராகி அன்னை எவ்வளவு அழகாக இருக்காங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அவங்க ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ நம்ம செய்ய போகிற இந்த முறைக்கு என்னன்னா, கங்கணம் கட்டுதல்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழியே இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்த முடிக்கணும்னு ஒரு இது பண்ணிட்டோம்னா, அவன் பாரு கையில் கங்கணம் கட்டிட்டு சுற்றிட்டு இருக்கிறான், கங்கணம் கட்டிட்டு எல்லாம் முடிவு பண்ணிட்டான் அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அது கங்கணம் கட்டிட்டுன்னா, தீர்க்கமாக ஒரு விஷயத்தை நம்ம டிசைட் பண்ணி இதை முடிச்சே ஆகணும்னு சொல்லி நம்ம இறங்கிட்டோம்னா அதை முடிச்சே தீரணும். அதுதான் கங்கணம்ங்கிறது. கங்கணம்ங்கிறது தீர்க்கம். தீர்க்கமாக முடிவு செஞ்சுட்டு அதை முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அந்த மாதிரி நம்ம வந்துட்டு இந்த ஆஷாட பஞ்சமியில் கங்கணம் வந்து கட்ட போகிறோங்க. இந்த கங்கணம்ங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே இதை பற்றின வீடியோக்கெல்லாம் கொடுத்துருப்பேன், தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து கையில் வந்து கயிறு கட்டுறது, கங்கண கயிறுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் சாதாரண வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி நீங்கள் பயன்படுத்தலாம். சிவப்பு நூல் பயன்படுத்தலாம். கலர் நூல் கூட உங்களுக்கு கடையில் கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை கோயிலுக்கு போய் பூசாரி கையால் கட்டிட்டு நீங்கள் பண்ணுற மாதிரினாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாலோ அல்லது உங்களுக்கு நீங்களே கூட கட்டிக்கலாம். இந்த முறை வந்துட்டு இந்த பஞ்சமியில் நீங்கள் தொடங்குறது அடுத்த பஞ்சமி வர இது கரெக்டான ஒரு விரத முறையாட்டம் நீங்கள் கடைப்பிடிக்கணும். ரொம்ப பவர்ஃபுல். ஆனால் வந்து ஒரு சில விஷயங்களை கரெக்டாக இதுக்கு ஃபாலோ பண்ணியே ஆகணும். சரிங்களா? நான் அது என்னென்னு சொல்கிறேன். அதெல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ணி பண்ண முடியும்னா இந்த முறையில் வந்து நீங்கள் தாராளமாக இறங்கலாம். ஆனால் கன்ஃபார்மாக வந்துட்டு நீங்கள் கங்கணம் கட்டி பண்ணுற இந்த முறைக்கு கண்டிப்பாக ஒரு விடை கிடைக்கும். அவ்வளோ ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இது. இது என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பஞ்சமி வந்துட்டு நாளைக்கு எந்த டைம் வரைக்கும் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு வந்து பத்தாம் தேதி காலையில் ஏழு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கே தொடங்குது பஞ்சமி. பதினொன்றாம் தேதி காலையில் பத்து நாலு வரைக்கும் பஞ்சமி இருக்குது. இந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பஞ்சமியில் செய்ய வேண்டிய முறைகளாகட்டும் இல்லை விரதமாகட்டும் ஏதாவது வேண்டுதல் வைக்கிறதுனா இந்த பஞ்சமி டைமிங் முடியறக்குள்ளே அந்த விஷயத்த நீங்கள் செஞ்சுருங்க. இப்போ நம்ம செய்ய போகிற இந்த கங்கணம் கட்டுற இந்த முறையும் கூட இந்த பஞ்சமி டைமிங்கில் செய்யணும். அதுவும் காலையில் செய்யணும். சரிங்களா? கங்கணம் கட்டுறதுங்கிறது காலையில் நேரம் தான் கட்டணும். ஈவினிங் நேரம் மாலை நேரம் பண்ணக்கூடாது. காலையில் நேரம் தான் இந்த கங்கணத்தை கட்டணும். அதனால தான் முன்கூட்டியே ஒரு நாள் முன்னாடியே நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அதனால் பார்க்குறவங்க இதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? கடையிலேருந்து நான் சொன்ன மாதிரி கங்கண கயிறு வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற வெள்ளை நூலுக்கே மஞ்சள் தடவி ஒரே ஒரு விரலி மஞ்சள் தேவைப்பட்டால் அதில் வைக்கலாம். விரலி மஞ்சள் வேண்டான்னு நினைக்கிறவங்க அதை வைக்க தேவையில்லை. சரிங்களா? இது வந்து உங்கள் சாய்ஸ் தான். இப்படி வந்துட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதோட டைமிங் எப்படின்னா ஒரே பஞ்சமியில் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இந்த பஞ்சமியில் நீங்கள் கட்டுறது அடுத்த பஞ்சமி வரை இந்த கங்கணம் உங்கள் கையில் இருக்கணும். அடுத்த பஞ்சமி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை உங்கள் கையிலிருந்தே கழட்டணும். அது வரைக்கும் இந்த கங்கணம் உங்கள் கையில் இருக்கணும். அது வரைக்கும் உங்களால் கையில் அந்த கங்கணத்தை வச்சிருக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பீரியட்ஸ் டைமெல்லாம் வரும் அப்படின்னா அந்த டைமிங் வரும்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அந்த கங்கணத்தை கட்டாதீங்க. ஏன்னா அப்புறம் நீங்கள் கட்டிட்டு நடுவில் பீரியட்ஸ் ஆகிட்டாலும் அது பலன் கொடுக்காது. அந்த கயிறை நீங்கள் அவுக்குற மாதிரி தான் இருக்கும். அவுத்துட்டிங்கன்னா மறுபடியும் புதுசாக ஃப்ரெஷராக தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அதை நீங்கள் அந்த டைமிங் பொறுத்து இதை நீங்கள் செய்யறதுக்கு பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த கங்கணம் கட்டுற அந்த ஒரு பஞ்சமி நாட்கள், இந்த பஞ்சமியில் ஆரம்பித்து அடுத்த பஞ்சமி வரைக்கும் நீங்கள் நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. கங்கணம் கட்டி இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் கங்கணம் கட்டி இருக்கவங்க எக்காரணத்தை கொண்டும் வெளியில் சாப்பிடக்கூடாது. அதாவது அடுத்தவங்க வீட்டில் அடுத்தவங்க வீட்டிலலாம் சாப்பிடக்கூடாது. நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கணும். டெய்லியும் குளிக்கணும். காலையில் வராகி அம்மனுக்கு கங்கண மந்திரம் இருக்குது. அந்த கங்கண மந்திரத்தை டெய்லியும் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். இதெல்லாம் ப்ரொசீஜர் வந்து இருக்குது.
இந்த கங்கண மந்திரம்ங்கிறது இதுதான். பஞ்சமி பைரவி மகாயோக கங்கண உபவாச அபியோஷ்டத பவ. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை டெய்லியும் வந்துட்டு காலையில் காலையில் நூற்றி எட்டு முறை கம்பல்சரி வந்து சொல்லணுங்க. இந்த மந்திரம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறீங்களோ, எதுக்காக வேண்டி நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த விஷயத்த முடிச்சு வைக்கும். சரிங்களா? ஏன்னா கங்கணம் கட்டுறங்கிறது உறுதியாக ஒரே இதாக நம்ம அதை முடிக்கணும்னு நினச்சி நம்ம கட்டுறோம். அதனால இந்த கங்கண மந்திரம் இன்னுமே பவர் சேர்க்கும். நம்ம எதுக்காக வேண்டி செய்கிறோமோ அந்த விஷயத்த சீக்கிரம் நடத்தி வைக்கும். மனசில் வந்து நீங்கள் என்ன நினச்சி செய்கிறீங்களோ அந்த விஷயத்த நல்லா வேண்டிக்கோங்க. அடுத்த பஞ்சமிக்குள்ளே எனக்கு இது முடிச்சு கொடுத்துடணும்னு சொல்லிட்டு நல்லா திடகார்த்தமாக வேண்டிட்டு இந்த கங்கண கயிறை ஒன்றா கோவிலில் போய் கட்டுங்க. கோவிலில் பூசாரிக்கிட்ட அந்த கங்கணம் கட்டி விடுங்கன்னு சொன்னால் அவங்க கட்டி விடுவாங்க சாமி பாதத்தில் வச்சு. VarahiAmman கோவில் இருந்துச்சுன்னா அங்கே போய் கட்டலாம். இல்லை வேறு ஏதாவது அம்மன் கோவில் இருந்தால் கூட அங்கே வேண்டிட்டு நீங்கள் கட்டலாம். சரிங்களா? நாம் இந்த செய்கிற முறை வந்து வராகி அம்மனை நினச்சி நம்ம செய்ய போகிறோம். பட் கோவில்கள் எந்த கோவிலில் வேணாலும் கட்டலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லாதவங்க வீட்டிலேயே கூட கட்டலாம். கோயிலுக்கு போகிறக்கு முடியாது அப்படின்னா வீட்டில் யாராவது அம்மா அப்பா சுமங்கலி பெண்கள் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் கட்டலாம். ஜென்ஸும் இந்த முறையை வந்து செய்யலாம், ஒன்றுமே தப்பு கிடையாது. காலையில் ஒரு நேரம் விரதம் இருக்கிறவங்க அது உங்கள் சாய்ஸ், உங்களோட ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். அதே போல் இன்னொரு விஷயம், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வலது கையில் தான் இந்த கங்கணம் வந்து கட்டணும். அதுவும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இல்லை உங்களால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு நேரத்துக்கு மட்டும் நீங்கள் விரதம் இருக்கலாம். சரிங்களா? இந்த கங்கண மந்திரம்ங்கிறது எவ்வளோ முறை வேணால் சொல்லலாம். குறைஞ்சது நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். எவ்வளோ முறை நீங்கள் சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அது சக்தி வந்து கூடும். சரிங்களா? அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. கங்கண கயிறு கட்டி இருக்கும் போது டெத்துக்கெல்லாம் கூட போகக்கூடாதுங்க. இதெல்லாம் விஷயம் இருக்குது. இதெல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியும்னா இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும். இதில் இன்னொரு முறையும் இருக்குங்க. இது வந்துட்டு நார்மலாக இருக்கிற விரத முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னொன்று வந்து மௌன விரத முறை. மௌன விரத முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரம், அதாவது ஒரு ஹாஃப் டே வந்துட்டு யார் கூடயும் வந்து பேச மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. இந்த மௌன விரதம் கடைபிடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு ஹாஃப் டே யார் கூடயும் பேசாமல், எந்த ஒரு டென்ஷனும் ஆகாமல், மனசளவுலும் கூட யார் மேலேயும் கோவப்படாமல், தேவையில்லாத வார்த்தைகளை கூட கெட்டதை கூட மனசில் நினைக்கக்கூடாது. மனசு வந்து சாந்தமாக இருக்கணும். அந்த மாதிரி டைமில் கடவுளோட எண்ணங்கள் மட்டுமே இருக்கணும், கடவுளோட மந்திரங்கள் மட்டுமே சொல்லிட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஹாஃப் டே மட்டும் கூட விரதம் இருப்பாங்க, மௌன விரதம். அது உங்களால் முடிஞ்சதுன்னா அதையும் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் எது உங்களுக்கு முடியுமோ அந்த மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. ஏன்னா கங்கணம் கட்டி நம்ம ஒரு முடிவு பண்ணி நம்ம அதை பண்ணுறோன்னா அந்த கடவுளும் அதை டிசைட் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கணும், எந்த அளவுக்கு இவங்க உறுதி இருக்குங்கிறத பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் இந்த பஞ்சமியில் ஆரம்பிக்கிறது அடுத்த பஞ்சமி வரை இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த பஞ்சமி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் இந்த கயிறை அவுத்து ஆற்றுல, கடலில் ஓடுற நீரில் வந்து நீங்கள் விட்டுடலாம். இல்லைன்னா கால்படாத இடத்துல நீங்கள் போடலாம். இது நார்மலாக இது ஆஷாட பஞ்சமியில் செய்கிறதுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல். அதனால் இதில் செய்யுங்கன்னு சொல்கிறேன். சப்போஸ் இந்த பஞ்சமியை விட்டவங்க அடுத்த பஞ்சமியில் கூட இந்த முறையை நீங்கள் எப்போ செய்யறனாலும் பஞ்சமியில் தொடங்கி கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த முறை வராகிக்குனே செய்ய போகிற ஒரு முறை. அதனால பஞ்சமி தொடங்கி நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த ஒரு பஞ்சமி பீரியட் வந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். இதுக்குள்ளே நான் கேட்குற விஷயத்த கண்டிப்பாக எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு திடகார்த்தமாக நீங்கள் முடிவெடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக அந்த விஷயம் நிறைவேறியே தீரும். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயந்தான் இது. ரொம்ப சிம்பிளான ஒரு முறை மாதிரி தெரியும். ஆனால் இது முடியறக்குள்ளே நிறைய சோதனைகள்லாம் வர மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன் இதை வந்து இவ்வளோ கஷ்டமான ஒரு முறை சோதனையெல்லாம் வரும்னு நான் சொல்கிறேன்னா, சித்தர்கள் குறிப்பில் பல சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி வெற்றியை தரக்கூடிய ஒரு முறைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம வாழ்க்கையில சோதனைகளும் வேதனைகளும் இல்லாத நபர்கள் இருக்க மாட்டோம். எவ்வளவு சோதனை வந்தாலுமே கண்டிப்பாக நான் நினச்சது நடக்கும் அப்படிங்கிற மனசோட நம்பிக்கையோடு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். இந்த முறையை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த கங்கண மந்திரமும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது தீர்க்க முடியாத விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னா நீங்கள் இந்த முறையை வந்து எப்போ வேணாலும் பயன்படுத்தலாம். பஞ்சமி அன்னைக்கு தொடங்கணும், அதுதான் மெயினான ஒரு விஷயம். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.